Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த vlog பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போது. எங்கள் ஏரியாவில் கூடுவாஞ்சேரியில் நெல்லிக்குப்பம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சர்வதேச நகர பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் போயிட்டு வந்தேன். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு, ஒர்த்துன்னு சொல்லலாம். உண்மையாக 60 ரூபாய் டிக்கெட் எடுத்து கிட்டத்தட்ட வேர்ல்டையே பார்த்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ நான் அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மறக்காமல் A to Z பாருங்கள். ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே நான் மிஸ் பண்ணவே இல்லை. ஸோ உங்களால் நேரில் போக முடியலன்னா இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ ஸ்னோ ஹவுஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரர் ஹவுஸ் இருந்துச்சு, கிட்ஸ் கேம் இருந்துச்சு, ஃபுட் கவுண்டர் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சேட்டலைட் செட்டிங் வேறு லெவலில் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அனௌன்ஸ்மெண்ட் கூட வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. ஸோ எல்லா டாய்ஸ்லேருந்து எல்லாமே உண்மையாலுமே ஒரு ஃபுல்லாக சேட்டலைட்டை நேரில் பார்த்த மாதிரி ஒரு செட்டிங் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான செட்டிங் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வரைக்கும் நிறைய பொருட்காட்சி போயிருக்கேன். ஸோ ஆனால் இந்த மாதிரி ஒரு பொருட்காட்சி இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பொங்கலுக்கு நாங்கள் காணும் பொங்கலுக்கு இங்கே தாங்க போயிட்டு வந்தோம். நீங்கள் எங்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே போகிறத பிளான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. தம்பிக்கு சீட் பெல்ட் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவள் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு அவங்க அப்பா கூட எப்படி என்ஜாய் பண்ணுறா பாருங்களேன். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ட்ரெஸ் எப்படி இருக்குது தம்பிக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஜாலியாக அவன் என்ஜாய் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா பிள்ளைய வந்து அதிகமாக நாங்கள் வெளியே கூட்டு போனதில்லை. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வெளியே நாங்கள் கூட்டு போகிறதால அவள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பாப்பாவோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பியாச்சு. அக்கா பசங்க, அக்கா, நான், ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து ஜாலியாக கிளம்பியாச்சு. வண்டியில் போகிற வழியில் நான் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா வழி வந்து தெரியணுன்றதுக்காக. கூடுவாஞ்சேரியில் கரெக்டாக சிக்னல்குள்ளே நெல்லிக்குப்பம் ரோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளதான் போகுது. குழந்தைங்களுக்கு சேஃப்டி எக்கச்சக்கமாக இருக்குது. அங்கே நம்ம வந்து என்கொயரிக்கு நம்பர்ஸ்லாம் வந்து நம்மக்கிட்டே கொடுத்துருவாங்க. சப்போஸ் யாராவது குழந்தைங்க மிஸ் ஆகிட்டா அந்த நம்பர் கால் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம சேஃப்டியாக தான் போயிட்டு வருவோம். ஸோ அந்தளவுக்கு சேஃப்டி பர்பஸில் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். எனக்கு தெரிஞ்சு 60 ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு நல்ல பிளேஸ் வந்து நம்ம சுற்றி பார்க்க முடியும்னு கண்டிப்பாக நினச்சேன்னா அது வந்து இங்கே போகலாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானுமே நிறைய கேமெல்லாம் விளையாடிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் ப்ரைஸில் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் விற்றுச்சு. அதையுமே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஃபுட்டுமே பரவாயில்லன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் கூட்டம் நிறையா இருந்ததால் நிறைய பிளேஸில் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம டிக்கெட் எடுக்கலாம். அடிச்சு பிடிச்சி கூட்டம், செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. ஸோ அதாவது கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கூல்லேயே வந்து டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து ஃப்ரீ. அந்த டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஐடி கார்டும் வந்து போட்டுட்டு போகணும். ஸோ அதனால் வந்து டிக்கெட் இருந்துச்சுன்னா அதை வச்சு காமிச்சிட்டு போகலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் ஐடி கார்டு இல்லாதால அந்த டிக்கெட் மட்டும் காமிச்சா அலோவ் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆளுக்கு 60 ரூபாய் டிக்கெட் எடுத்துட்டு இப்போ நம்ம உள்ளதான் போக போகிறோம். எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், மொத்த வீடியோவும் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. போக முடியாத யாராக இருந்தாலும் ஸோ வீடியோலேயே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். போகிற செட்டப்பே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக பிரிட்ஜு மேலே போகிற மாதிரி அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு, உள்ளே போகிற இடம் அழகாக நீட்டாக இது வந்து பிரிட்ஜு மாதிரி மேலே கட்டி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நாங்கள் அழகாக ஏறி போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே போன உடனேவே ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் இருக்க போது அப்படியே அழகாக அந்த பிரிட்ஜில் நானும் ஏறி அழகாக போயாச்சு. தம்பியை தூக்கிட்டே போயிட்டு அவன் சுற்றி சுற்றி அப்படியே பொறுமையாக பார்த்துட்டு வந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உள்ளே போன உடனேவே சேட்டலைட் தான் இருந்துச்சு ஃபுல்லாக. ஸோ சேட்டலைட் ஒன் பை ஒன்னாக நான் அப்படியே காமிக்கிறேன். செம்ம செட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ரசிக்க திறமை இருக்கணும், அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ போன உடனேவே ஃபஸ்ட்டு ஒரு சேட்டலைட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலக உருண்டை மாதிரி ஒரு யூனிவர்சல் அழகாக அப்படியே லைட்டிங் போட்டு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படியே என் பொண்ணுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட் அவள் எதுலையுமே வந்து போய் விளையாடலை. எனக்கு அதுதான் கஷ்டமாக இருந்துச்சு. பயப்படுறா பயங்கரமாக. ஏன்னா அவளும் இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்ததில்ல. நானாவது ஒரு 3-4 வாட்டி பார்த்துருக்கேன். ஆனால் பாப்பா வந்து அந்தளவுக்கு பார்த்ததில்ல. ஸோ ஃபஸ்ட்டு சேட்டலைட் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுதான். அது அப்படியே ஒன் பை ஒன்னாக காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். ஸோ மேலே வரைக்கும் நான் எடுத்து எடுத்து கவர் பண்ணியிருப்பேன். ஆனால் பசங்க தான் வந்து விடலை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் செட் வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும், நீங்கள் பேர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் யூனிவர்சல் லேண்டை போய் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஸோ அக்கா பசங்க, என் பொண்ணு வந்து இந்த சைடு நின்றுட்டு இருக்கா பாருங்க. அவளுக்கு ஒரே ஜாலி, ஏன்னா வெளியே கூட்டே போனதில்லை. அதனால அவள் இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாக இருந்தா. அப்புறம் நானுமே போயிட்டு 2-3 பிக்சர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுற்றி காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த லைட்டிங்ஸ், இந்த செட்டிங்ஸ் இதெல்லாம் பண்ணவங்களுக்கு ஹாட்ஸ்அப் தாங்க கண்டிப்பாக பண்ணணும். அவ்வளோ அழகாக தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. கலையை வந்து ரசிக்கிறதுன்ற ஒரு திறமை இருந்தால் மட்டும்தான் அதை நம்மளால் செய்ய முடியும். ஸோ அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இதை செஞ்சவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எவ்வளோ நாள் ஆயிருக்கும்னு தெரியல இதெல்லாம் ரெடி பண்ண. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன நிலா மாதிரி இருந்தோடனே ஓடி போய் நிஜ நிலாவுக்கு தான் போக முடியாது, இந்த நிலா வண்டியாவது நம்ம போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அங்கங்கே சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் 20 ரூபாய் எந்த பொருள் எடுத்தாலும் சொல்லி உண்மையாக ஒர்த் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நிறைய பொருள் இருந்துச்சு. அழகாக குட்டி ராந்தல் விளக்குலாம் இருந்துச்சு. இதெல்லாம் அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் பார்க்கும்போது ஆசையாக இருந்துச்சு. கொஞ்சம் தேவையான திங்ஸ்லாம் வீட்டுக்கு அப்படியே இங்கே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இது என்ட்ரன்ஸ்லேயே இருந்துச்சு. போன உடனே ஃபஸ்ட்டு கடையை பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது கடை பார்த்தீங்கன்னா டாய்ஸ் தான். டாய்ஸ் விலையுமே வெளியே எப்படி விற்குமோ அதை விட ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கம்மியாக தான் விற்றுச்சு. அதிகமாகலாம் இல்லை. ஃபுட்டு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே அதிக ரேட்டாக இருந்துச்சு. மற்றபடி டாய்ஸ்லாம் ஹோல்சேல் கடையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 90s மிட்டாய்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோடனே ஓடி போய் நின்றுட்டேன் நான். 90s மிட்டாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எல்லாத்தையும் அப்படியே நின்று கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிடவும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நிறைய கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக என்னென்ன கேம்லாம் இருந்துச்சு பார்க்கலாம். ஸோ கேம்லாம் கண்டிப்பாக விளையாடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்த்து தான். எல்லாமே 30 ரூபாய் கட்டி விளையாடணும். என் அக்கா பொண்ணு விளையாடினா ஃபஸ்ட்டு தோத்துட்டா, இருந்தாலும் ஒரு ஜாலி தான். நான் என் பொண்ணு விளையாடி ஜெயிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் பின்னாடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஸ்னோ ஹவுஸ், அதுக்கப்புறம் ஹாரர் ஹவுஸ், அப்புறம் கொஞ்சம் இது ஃபுல்லாகவே வந்து ஃபுட் கவுண்டர் நிறைய இருந்துச்சு. ஸோ பசி எடுத்துக்கிச்சு. இங்கேருந்து டிக்கெட்லாம் வாங்கி எங்கி திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்குள்ள பசி. அதுக்கப்புறம் கலர் பால்ஸில் குழந்தைங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலையாவது போய் விளையாடுமான்ற பயப்படுறா, அழுவுறா. ஸோ இதுக்கு தான் அடிக்கடி வெளியே கூட்டு வரணும் போல அப்படின்னு நினச்சி நிறைய குழந்தைங்கள கூட காமிச்சேன். அப்போ கூட அவள் நான் போவே மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா எனக்கு தலை சுத்துது ஃப்ரெண்ட்ஸ், இதிலெல்லாம் என்னால் போகவே முடியாது போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் என் அக்கா பிள்ளைங்க எல்லாத்துலேயுமே விளையாடினாங்க. கடைசியில் வாமிட் வருதுன்னே சொல்லிட்டா. அவள் அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து போச்சு. இந்த டிராகன் ஊஞ்சல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போகும்போது அவள் ரொம்ப பயந்துட்டா. ட்ரெயின் எல்லாம் இருந்துச்சு, அழகாக செம்மையாக இருந்துச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பயம், இதில் என்னால் போகிறதுக்கு நான் ரொம்ப பயப்படுவேன். ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே ஃபுல்லாக பார்க்கலாம். செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து கூடுவாஞ்சேரியில் இருக்கீங்க இல்லை கூடுவாஞ்சேரி நியர்பையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஒர்த்து தான், சராசரி மக்களாலேயும் கண்டிப்பாக போக முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒர்த்தான ஒரு சூப்பரான பிளேஸ். அழகாக பெரிய ராட்டனம், அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஹெலிகாப்டர், இதிலெல்லாம் குழந்தைங்க ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து ட்ரெயினில் தான் நாங்கள் போக போகிறோம். ட்ரெயினில் போகிறதுக்காக டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ட்ரெயின் வந்து நான் அப்படியே போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ செகண்ட் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு 2.5 நிமிஷத்துக்கு மேலே கொடுத்தாங்க. ஸோ அதை அப்படியே நான் வந்து கிளிப்பிங் போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஆளுக்கு 60 ரூபாய் டிக்கெட்டு. சின்ன 5 வயசுக்கு மேலே இருக்க எல்லாருக்குமே வந்து 60 ரூபாய் டிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ அக்கா பசங்க 2 பேர், என் பொண்ணு 3 பேருக்கு மட்டும் டிக்கெட் எடுத்தாச்சு. நாங்கள் 3 பேரும் போகல, வெளியவே நின்றுட்டோம், நானும் தம்பி அக்காவும். ஸோ இப்போ ட்ரெயின் வந்து கிளம்ப போகுது. நம்மளால நிஜ ட்ரெயினில் தான் போக முடியல, பொம்மை ட்ரெயின்லையாவது போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ட்ரெயினு அப்படின்னு சொல்லி ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டே என் அக்கா பிள்ளைங்களும் பசங்களும் அழகாக பாப்பாவும் போயிட்டு வந்தாங்க. இதில் மட்டும்தான் அவள் போனா ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுலேயுமே போகல. ஸோ இந்த ட்ரெயின் பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரெயினில் போகிறதுக்கு பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. முன்னாடி ஒரு குட்டி பாப்பா அவங்க அப்பா கூட தான் உட்காந்துட்டு இருக்கா, செம்மையாக அழுதுட்டா அவன். இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கூட்டு போய் கூட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு இருக்க அந்த பயம் அதெல்லாம் போக்கி தைரியத்தை வந்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வெளியே கூட்டு போகிறது. ஸோ யாராலையும் நானே இது வரைக்கும் எங்கேயுமே போனதில்லை, நானே ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கேன்னா பாருங்க அப்போ எந்த அளவுக்கு இந்த பிளேஸ் வந்து ஒர்த்துன்னு சொல்லி மறக்காமல் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ போக முடியிறவங்க கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள், ஒர்த்தான ஒரு விஷயந்தான். ஸோ எல்லாத்துக்குமே வந்து 60 ரூபாய் டிக்கெட்டு. ராட்டனத்துக்கு மட்டும் ஸ்கூலில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த டிக்கெட் இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதையுமே நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம்.
அப்படியே ஜாலியாக அந்த ட்ரெயின் பார்த்துட்டு இருந்தால் உண்மையாலுமே ட்ராக்லாம் எப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அழகாக அந்த நிஜ ட்ரெயின் எப்படி இருக்குமோ அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆனால் குட்டி ட்ரெயின், அவ்வளோதான். சுற்றி சுற்றி அழகாக வந்துட்டு இருந்துச்சு. ஓரம் போ ஓரம் போ ருக்குமணி வண்டி வருது அப்படின்ற மாதிரி அழகாக அந்த வண்டி வந்து சூப்பராக சுற்றிட்டு இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு சின்ன வருத்தம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஃபுட்டெல்லாம் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் நிறைய சாப்பிட்ணுன்னு தான் மெயினாக போனேன். எனக்கு C-செக்ஷன் பண்ணதால் சரி எதுலையுமே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால சரி நம்ம நிறைய சாப்பிட்லான்னு போனால் நான் போன டைமுக்கு சாப்பாடெல்லாம் வந்து அந்தளவுக்கு நிறைய வந்து காலி ஆயிடுச்சு. சுண்டல், சமோசா, பஜ்ஜி, காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சரி இதெல்லாம் செய்ய முடியல என்னால். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலாம் வீட்டில் என்கிட்ட செய்கிறதுக்கு எந்த மிஷினும் இல்லை. சரி நம்ம அங்கே போய் ஆசையாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் வந்த கூட்டத்துக்கு அவங்களால செய்யவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து கூட்டம், செம்ம கூட்டம். அதனால் வந்து எனக்கு அதெல்லாம் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காஃபி குடித்தேன், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டேன். அந்த மாதிரி தான் பாருங்கள் எவ்வளோ நேரம் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல தான், 60 ரூபாய்க்கு நமக்கு வந்து இவ்வளோ ஒர்த்து தான். ஆனால் நிஜ ட்ரெயினில் போகிறத விட இந்த ட்ரெயினில் போகிறது குழந்தைங்களுக்கு நம்ம எதிர்க்க ட்ரெயின் சுற்றி சுற்றி வர்றதை பார்க்குறதே ஒரு சந்தோஷம் தான். அதுவும் பொம்மையாக கலர் கலராக இருக்குதா. பாப்பா எப்பயுமே ரைம்ஸ்லேயே தான் இதை பாப்பாலாம் எதிரில் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். இறங்கி எனக்கு முத்தாலாம் கொடுத்தா thank you mummy அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல பிள்ளை, ஏன்னா இப்போ 5, 5.5 வயசு ஆகுது, இது வரைக்கும் அவளை எங்கேயுமே கூட்டு போனதில்லை. ஸோ இது எனக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருந்துச்சு. ராட்டனத்தை பாருங்களேன், ஸ்டார் மாதிரி அப்படியே கண்ணை பறிக்கிற அளவுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சுற்றும் போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் தூரம் இருந்து ரசிச்சேன்னா நான் ரொம்பவே வந்து ரசித்து பார்ப்பேன். நீங்கள் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வெளியே என்ஜாய் பண்ண போன இடத்துல கூட நான் வீடியோ எடுத்து வீடியோக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா மக்கள் நீங்கள் வீட்டில் இருந்து இதை பார்த்து ரசிக்கணுன்றதுக்காக தான். ஸோ மறக்காமல் இவ்வளோ எஃபர்ட் போட்ட எனக்காக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனல் வந்து சீக்கிரமாகவே முன்னேற முடியுன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பொருட்காட்சிக்கு போகிறது ரொம்ப பிடிக்குன்றதையும் தெளிவாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன். எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், ஓகேவா? நானும் தம்பி இப்போ பாருங்கள், நான் மேக்கப் எதுவுமே பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டு. ஏன்னா பொங்கல் வேலையே நிறைய இருந்துச்சு, சேனலில் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ இப்போ அப்படியே ஸ்லோவாக ஆகுது ட்ரெயின் வந்து, இப்போ ஸ்லோவாகுது, லேண்டிங் பண்ண போகிறாங்க, பண்ணிட்டாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போயிட்டு welcome பண்ணிடலாம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம் வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி அதுக்கப்புறம் பாப்பா அக்கா பசங்க இறங்கியாச்சு. இறங்கிட்ட உடனே 3 பேரையும் கூப்பிட்டு வந்தாச்சு. குழந்தைங்களுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கீங்களா? போட்டிங்லாம் செம்மையாக இருக்குல்ல.
பாப்பா இதுலையாவது போடி அப்படின்ற வேடிக்கை தான் பார்க்குறா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே கொஞ்சம் அழுக வந்துச்சு, என்னடா பிள்ளை எதுலேயுமே போக மாட்றா, அந்த ட்ரெயினில் மட்டும்தான் போனான். அப்புறம் இது நெக்ஸ்ட் ரைடிங்க்கு அக்கா பசங்க மட்டும் போகிறாங்க. ஸோ அதான் டிக்கெட் வந்து திரும்ப எடுக்கிறாங்க. ஸோ எல்லா இடத்தையும் வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஜிபேவும் இருக்குது, நம்ம வந்து அமௌண்ட்டும் கொடுக்கலாம். ஸோ ரெண்டு ஃபெசிலிட்டிஸுமே வந்து வச்சுருக்காங்க. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் இருக்குது அங்கே அப்படின்ற அளவுக்கு, இவ்வளோதான் இல்லை இவ்வளோ இருக்குது அப்படின்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்குள்ளே ஆசை ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் போயிட்டு வரும்போதெல்லாம் ஜாலியாக தான் இருந்துச்சு. இது அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீடாலாம் போகல. ஆனால் நெக்ஸ்ட்டு ஒரு டிராகன் ஊஞ்சலில் போயிட்டு ஹாயெல்லாம் காமிச்சிருமா என் அக்கா பொண்ணு. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணியாக வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு அழுவான். இது எல்லாமே சுற்றினாலும் அது கீழே ஒருத்தர் நின்று இதை வந்து ரன் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அவர் வந்து எஃபெக்ட் போடலைன்னா நம்மளால் வந்து சந்தோஷப்பட முடியாது. என்னதான் மோட்டரில் ஏங்கினாலுமே இப்போ வண்டியெல்லாம் எப்படி நம்ம வந்து ஓட்டுறோம் அந்த மாதிரி இதையுமே கற்றுக்கினா மட்டும்தான் வந்து ரன் பண்ண முடியும். ஸோ அதனால அவங்களுக்கும் நம்ம வந்து பாராட்டை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கணும். ராட்டனத்தை எட்ட இருந்து எடுத்திருக்க பாருங்க. இடையிடையில பார்த்தீங்கன்னா சேரெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் மேட்டெல்லாம் கூட போட்டிருப்பாங்க. நம்ம உட்காந்து அழகாக சாப்பிட்லாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எல்லா மூட்டையும் என்கிட்ட கட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் மட்டும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எங்கே போனாலும் இந்த பேக் தூக்குற வேலை, குழந்தைங்க தூக்குற வேலை, இதெல்லாம் நமக்கே வந்து சேர்ந்துருது. ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் சேரில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு ப்ரெக்னென்ட் அக்கா வந்தாங்க. சரி அவங்கள உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு நான் எழுந்துட்டேன். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் வலிக்கும் அப்படின்லாம் கவலைப்பட தேவையில்ல. சேரும் நிறைய நடு நடுவில் வச்சுருப்பாங்க. மேட் அழகாக வந்து க்ரீன் கலரில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேயுமே நம்ம வந்து கால் நீட்டி கூட உட்காந்துக்கலாம். நீங்கள் ரிலாக்ஸாக, அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் எப்படி ஜாலியாக உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான செட்டிங் தாங்க போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களை கூப்பிட்டு போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு 60 ரூபாய்னா இப்போ நம்ம ஒரு 2 பேர் போகிறோம், அப்படி இல்லை ஒரு 5 பேர் போகிறோன்னா ஒரு 300 ரூபாய் எடுத்துகிட்டு போனால் நம்ம போகலாம். ஸோ உள்ளே வந்து 2-3 விளையாடுனா போதும். ஒரு 500 ரூபாய் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து சூப்பராக ஒர்த்தாக வந்து பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி 500 ரூபாய் இல்லை நம்மகிட்டனா 60 ரூபா எடுத்துகிட்டு போய் டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கூட வந்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்கள் குழந்தைங்களையும் நம்ம குடும்பத்துக்காகவும் சந்தோஷப்படணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளேஸ்க்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இப்போ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. எங்கே போனாலும் இந்த கை சப்புற வேலையை மட்டும் விடவே மாட்றா ஃப்ரெண்ட்ஸ். வேடிக்கை தான் பார்க்குறா பாப்பா. இதுலையாவது போயிட்டு வாமானா இதுலேயும் போகல. கடைசியாக ஒன்று பண்ணா பாருங்க, எனக்கு அழுகையே வந்துருச்சு.
குழந்தைங்க இந்த பலூன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது இப்போ பின்னாடி ஒரு பாருங்க, அதில் ஏறி இறங்கணும். டிக்கெட்டெல்லாம் எடுத்து ஏற்ற கூட்டு போகிற ஒரே அழுக, நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன் சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை இன்னொருத்தவங்க கிட்ட விற்றுட்டு அந்த குழந்தைய அமுச்சு விட்டு சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்தான். அதை நான் காமிக்கிற பாருங்க முன்னாடி. இது வந்து ரொம்பலாம் ஸ்பீடாக போல, நோட் பண்ணி பாருங்க. சும்மா இப்படி ஒரு சுற்று சுற்றுது, மேலே போகுது, திரும்ப சுற்றுது. இது ரொம்ப ஜாலியாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தைரியமாக போகலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லா அம்யூஸ்மெண்ட்ஸுமே செம்மையாக இருந்துச்சு. டாய்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு கேம் விளையாடுனா ஃப்ரெண்ட்ஸ் பயங்கர ஜாலியாக இருந்துச்சு. ஸ்லோவாக லேண்டிங் ஆகுது. இப்போ இதுவும் லேண்டிங் ஆகி முடிச்ச உடனே அக்கா பிள்ளைங்க இப்போ இறங்கி வந்துடுவாங்க. ஸோ பாருங்க, பொண்ணு மட்டும் அழகாக பேசிட்டு சோகமாகவே ஆகிட்டா. அவளுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது. நான் எவ்வளோ என்கரேஜ் பண்ணி தைரியம் பண்ணாலும் போகல ஃப்ரெண்ட்ஸ். மேபி நான் உட்காந்துருந்தா வந்திருப்பா. சரி தம்பியை வச்சுட்டு உட்கார முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுலேயுமே போகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நான் வேடிக்கை மட்டும் தான் பார்த்தேன். சின்ன பிள்ளையிலலாம் நான் ஜாலியாக இதெல்லாம் விளையாடி இருக்கேன். எங்கள் ஊர் திருவிழா அந்த மாதிரிலாம் இப்போ பொங்கல் சீசனில் கண்டிப்பாக எங்கள் ஊர்லேயுமே போட்டிருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து நான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். பெருசாகிட்டு இப்போ குழந்தெல்லாம் பிறந்த உடனே தான் என்னால் போக முடியல. ஏன்னா ரெஸ்ட்டு வேணும். சி செக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக ஒரு 2 வருஷமாவது, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போகணும். ஸோ சோட்டா பீமில் கார் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் டிக்கெட் எடுக்கிறோம். இந்த அழகாக பலூன்ஸு லேடராக இதில் மேலே போய் போய் சர்க்கஸில் அழகாக இறங்கணும். இந்த பக்கம் படிக்கட்டு மாதிரி அழகாக லப்பரில் வச்சுருக்காங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் பலூன் தான். பாப்பா போவே இல்லை, எப்படி அழுகுறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டமாயிடுச்சு. சரி வாம்மா அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டாச்சு. நெக்ஸ்ட் இதுதான் சூப்பரான டிராகன் ஊஞ்சல். இந்த டிராகன் ஊஞ்சலில் தான் பார்த்தீங்கன்னா என் அக்கா பொண்ணு ஜாலியாக ஹாய் காமிச்சிட்டு அப்புறம் நடுவில் கத்தி அழுகுறா. அப்புறம் இறங்கி வந்து சொல்கிறா, நிறைய பேர் வாமிட்லாம் எடுத்திருக்காங்க மம்மி, ரொம்ப மேலே போயிட்டு கீழே வருது, அவ்வளோ தூரம் மேலே போகுது, அப்படியே கேராகி மயக்கமே வந்துருச்சு, தைரியம் இருக்கவங்க தான் இதெல்லாம் போகணும் போல அப்படின்னு நினச்சி வச்சு கீழே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நின்றுட்டு இருப்பார் கரெக்டாக அந்த ஸ்டார் பக்கத்தில் பாருங்க. அவர் தான் வந்து இதை ரன் பண்ணுவார். கீழே மேலே இழுத்து இழுத்து பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து போதே மேலே கீழே. அது ரொம்ப கஷ்டம் போல். அதுக்கு மேலே நம்ம சந்தோஷப்படுறோம் என்ஜாய் பண்ணுறதுன்னா அவர் ஒர்க் பண்ணுறது அதுக்கு மேலே ஒரு கஷ்டமாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஃபைனலாக வந்து இதில் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் 4-5 கேம் வந்து ஜாலியாக விளையாடிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஸோ இப்போ இது வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பொறுமையாக பாருங்களேன். ஸ்டார்டிங்கில் வந்து ஜாலியாக தான் இருக்குது. பொறுமையாக அப்படியே லைட்டாக ஆடுற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் வந்து ஜாலியாக இருக்காங்க. அங்கே பாருங்க, ஹாய் கையெல்லாம் காட்டுறாங்களா, அவங்க தான் அக்கா பொண்ணு, ஒயிட் கலர் சுடிதார். ஸோ அவங்களாம் ஹாய் காமிச்சா கடைசியில் அவள் தான் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி கத்துறா, அழுவுறா. ஒன்றும் ஆகாதுமா, ஏன்னா ஒரு பயம் வந்துடுதுல்ல, ரொம்ப ஆட்டும்போது. ஸோ இதை பார்த்தே எனக்கு பயம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செட்டிங் செம்மையாக இருக்குல்ல, சுற்றி பல்பெல்லாம் வச்சு அழகாக அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் சில பேர்லாம் வந்து அவங்க குழந்தைங்கள என்கரேஜ் பண்ண சொல்லி மேலேயே போய் நின்றுட்டு கை தட்டிட்டு அங்கேருந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் கீழே இருந்தே மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். தம்பி இருந்ததால் நான் மேலே ஏறி போகல ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு, உண்மையாக பயங்கர ஜாலியாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எப்பயோ ஒரு முறை தான் நம்மளால் போக முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான சூப்பரான விஷயம். ஸோ இப்போ வந்து ஊஞ்சல் ஆடுது, நல்லா பொறுமையாக ஆடிட்டு இருக்கு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஞாபகம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஆலமரம் விழுது இருக்கும் பார்த்தீங்களா, அதை பிடிச்சிக்கிட்டு தாங்க நாங்களாம் ஊஞ்சல் ஆடுவோம். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், மரத்தில் அம்மா புடவையை கட்டி ஊஞ்சல் ஆடுவாங்க. இதாங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஊஞ்சலே. எப்பயாவது ஊரில் வந்து இந்த மாதிரி போடுவாங்க பொருள் காட்சி. அப்படி இல்லைன்னா அதோட இப்போ தாங்க நான் இதெல்லாம் பார்க்குறேன்னு எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் மூட்டை முடிச்செல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால தான் என்னுடைய கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை மாதிரி கட்டின்னு இருப்பேன் செம்மையாக. ஸோ அவங்க விளையாடணுன்னா யாராவது ஒருத்தர் வீட்டில் கண்டிப்பாக வந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிறதுக்கு ஒரு பர்சன் தேவை. அந்த பர்சன் யாருன்னு பார்த்தா நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வச்சுன்னு இருந்தேன் அந்த அப்பாவி பார்த்தீங்கன்னா அது நான் தான். அப்படிதான் நீங்களும் இப்போ ஃபேமிலியோடு போகிறீங்கன்னா எதனா வாங்குறதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு பர்சன் ரெடி பண்ணின்னு போங்க. அப்போ தான் ஜாலியாக இருக்கும். இல்லைன்னா போகிற இடத்துல நீங்களே தான் கையில் வச்சுக்கணும். உங்களோட பொருள்லாம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். அதுதான் வந்து எமர்ஜென்சி கால் பண்ணுற நம்பரு. நீங்கள் அங்கே போனாலுமே டிக்கெட்லேயே உங்களுக்கு ஆல் டீட்டெயில் கொடுத்துருவாங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். இப்போ பாப்பா வந்து கேம் விளையாடுற ஃப்ரெண்ட்ஸ். தாயக்கட்டை உருட்டி போடணும். அதில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரெல்லாம் கூட்டி அந்த கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. அதில் ஒரு 6ஆம் நம்பர் 6 36க்கு பெரிய கிஃப்ட் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயும் அப்படி பார்த்தா 16 16 இல்லை 6 6 வரணும். ஆனால் எவ்வளோ குலுங்கி போட்டாலும் வரல. 3 ட்ரையல் கொடுத்தாங்க 30 ரூபாய்க்கு. 10 ரூபாய்க்கு ஒரு ட்ரையலு. 3 ட்ரையல் பண்ணி பார்த்து பாப்பா வந்து பரவாயில்ல பாக்ஸ் வின் பண்ணா. அக்கா பொண்ணு 50 ரூபாய் கட்டி வேஸ்ட் பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் அடித்தா எதுவுமே விழவே இல்லை. 3 ட்ரையல்லையும் பால் போட்டால் ஒன்றுமே விழலை. அதுக்கு பரவாயில்லையே போட்டு பாக்ஸ் அது வின் பண்ணாலே சொல்லிட்டு வழி ஃபுல்லாக அவங்கள வெறுப்பேற்றிக்கிட்டே வந்தேன். ஸோ கேம் விளையாடுறது கிடைக்குதோ கிடைக்கலையோ அது ஒரு ஜாலி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஸோ இதனால காசு இருந்தால் தான் போக முடியும். அது நம்ம எதிர்பார்க்கணும். பிங்க் கலரில் ஒரு பாக்ஸ் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ கேம் விளையாடுறது பரவாயில்ல, நான் சோப்பு டப்பா வின் பண்ண அந்த கதையை கேட்டிங்கன்னா அவ்வளோதான். பால் நான் வந்து பெரிய பிளேயர் மாதிரி நான் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுவேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, பிள்ளைங்க எல்லாரும் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி பாலை வந்து எல்லாருக்கிட்டையும் மாற்றி மாற்றி கொடுத்து ஆளுக்கு ஒரு பாலை போட்டு கடைசியில் சோப்பு டப்பா தான் கிடைச்சிச்சு. அதை சொல்லுவாங்களே, இந்த சோப்பு டப்பா சரோஜினி நாயுடு அம்மா யூஸ் பண்ண சோப்பு டப்பா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சோப்பு டப்பா வின் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, 6ஆம் நம்பர் விழணுமா, ஆனால் பால் வந்து 6 கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எப்படி?
ஒன்றுலேயே ஆறையும் போட்டால் மட்டும்தான் ஆறாம் நம்பர் விழும். ஆறாம் நம்பர் தான் பெரிய பொருள் வச்சுருந்தாங்க, மற்றது எல்லாமே குட்டி குட்டி பொருள். சரி அட்லீஸ்ட் வேறு ஏதாவது குடங்கிட விழுன்னு பார்த்தா கடைசியில் இருக்கிறதுலே ரொம்ப குட்டியான சோப்பு டப்பா விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என் பொண்ணு மட்டும்தான் கேம் வந்து சூப்பராக விளையாடினோம். நானும் சரி அக்கா பொண்ணும் சரி மொக்கையாக விளையாடிட்டோம். <laughs> லாஸ்ட்டாக நான் அந்த சோப்பு டப்பாவை காட்டுவேன் பாருங்க. ஸோ இந்த கேம் யாரெல்லாம் விளையாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது நிறைய பேர் விளையாடி இருப்பீங்க. நிறைய பொருட்காட்சியில் இந்த கேம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் கிளாஸ் அடிக்க இருக்கும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். காயின் போடுறது கூட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணிக்குள்ளே வந்து காயின் போடுற கேம் இருந்துச்சு, அது வந்து நான் விளையாடலை. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் டம்ளர் வந்து அக்கா பொண்ணு விளையாடினா. அதுக்கப்புறம் சில்வர் டம்ளருமே இருந்துச்சு, அதுவுமே நான் விளையாடல. இப்போ நான் தான் விளையாடிட்டு இருக்கேன். நான் ஒரு டார்கெட் வச்சு 2-3 விளையாடிட்டு இருந்தேன். சரி யோசிச்சு என்னென்ன டாய்ஸ் இருக்குது அதை கூட்டி விளையாடல, விளையாடவே விளையாடல. எங்கே போனாலும் இந்த சளி தொல்லை மட்டும் தாங்க மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சளி சிந்துற வேலையாகவே இருக்கே அப்படின்னு போயாச்சு நம்ம நிலமை. அதுக்கப்புறம் அப்படியே ஒன் பை ஒன்னாக போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த கேமில் என்ன நான் ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுமா பண்ணும், டார்கெட் வந்து நம்ம இப்போ வந்து வைக்கிறோன்னா அதுக்கு முன்னாடி பாலை வச்சு போட்டால் தான் அந்த குழியில் போய் விழுது. இது அதில் இருக்கிற டெக்னிக் போல் நான் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து ஒரு இடத்த மார்க் பண்ணுறேன், அங்கே விழலை, அதுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல விழுது. ஸோ அப்போ இப்போ நான் ரெண்டாம் நம்பர் சூஸ் பண்ணுறேன்னா மூணாம் நம்பரில் வச்சு அடித்தா தான் ரெண்டாம் நம்பருக்கு போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் அதை வடிவமைச்சிருக்காங்களே, அந்த பிளேட்டே வந்து அப்படி தான் வடிவமைச்சிருக்காங்க. ஸோ நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க சீக்ரெட் பண்ணி வச்சிருக்கிறத. இருந்தாலும் ஜாலியாக இருக்கும், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா விழுது விழுமா விழுமான்னு சொல்லி ஒரு ஜாலியாக நம்ம விளையாடுறதே ஒரு சூப்பரான விஷயமா தானே இருக்கும். இப்போ ஊர்லெல்லாம் பொங்கலுக்கு நிறைய கேம் வச்சுருப்பாங்க, சாக்கு போட்டி வைப்பாங்க, சேர் போட்டி வைப்பாங்க, அப்புறம் ஸ்பூன் போட்டி வைப்பாங்க, தண்ணி மொண்டு ஊற்றுறது, ஸ்லோ சைக்கிள் ரேஸ் இதெல்லாம் வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் என்னால் போய் விளையாட முடியலையே, இங்கேயாவது நம்ம எதையாவது விளையாடிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பால் போட்டு விளையாடிட்டு இருந்தோம். அதான் லாஸ்ட்டாக வந்து நாங்கள் ஜாலியாக வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சோப்பு டப்பா வின் பண்ணியிருக்கோம், என்னம்மா பண்ணுறீங்க கேட்டாங்க. யூடியூப்பில் போட போகிறேன்னா அதனால தான் போடுங்கண்ணா போடுங்க போடுங்கம்மா போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவருமே வந்து நின்றுட்டு இருப்பார். நான் எடுத்து காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சில பேர்லாம் அப்படிதான் நம்ம ஜாலியாக இருக்கும்போது நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனால் சில கடையில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ எங்கே போனாலுமே அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் நான் வந்து வீடியோஸ்லாம் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்காம நான் எடுக்கவே இல்லை. இப்போ முன்னாடி காமிச்ச பர்சனில் கூட நிறைய பேர் முன்னாடி பின்னாடிலாம் வந்தாங்க பார்த்தீங்களா. எல்லாருக்கிட்டையுமே நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் யாரும் என் மேலே கோவப்படாதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம், ஜாலியான விஷயம்னும் போது பாருங்கள் சோப்பு டப்பா வின் பண்ணிட்டோம், சோப்பு டப்பா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். எல்லாருமே சிரிச்சாங்க. யார் சிரிச்சாலுமே நான் ஷைலாக பட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தைரியமாக நான் எங்கே போனாலுமே போல்டாக பேசிடுவேன். அதான் என்கிட்ட இருக்க ப்ளஸ்ஸு. ஒரு கடையில் போய் நின்றுட்டு எனக்கு இந்த பொம்மை வேணும் செம்மையா, அப்புறம் அந்த பொம்மையை வாங்கி கொடுத்து அப்படியே வெளியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டயர்டு, 10 மணி ஆயிடுச்சு. கரெக்டாக 10 மணி வரைக்கும் தான், அது வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். பாய்.